திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் காரியமும் உயிர்த்தனையே.
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் திருநாவுக்கு அரசர்.
திருநாவுக்கரசர்
இவர் திரு ஆப்பாடி தலத்தில் பாடியிருக்காரு.
பாடி நாலாம் திருமுறை
பண் திருநேரிசை, நாற்பத்தி எட்டாவது பதிகம், நான்காம் திருமுறை. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுவாமி பால் உகந்த நாதர், அம்பாள் பெரிய நாயகி அம்மை.
அம்மை.
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருநாவுக்கு அரசர் நம்ம அப்பர் நமக்கெல்லாம் உழவார பணியை கற்றுக் கொடுத்தவர். உழவார பணியே பெரும் பணியாக செய்தவர். இறைவனை ஆண்டானாகவும் இவர் அடிமையாகவும் வாழ்ந்து இறைவனுடைய திருவடியை போய் சேர்ந்ததும் இல்லாமல் நம்மளுக்கு அருமையான நான்கு ஐந்து ஆறுன்னு மூன்று திருமுறைகளை தேவார பண்களை கொடுத்துட்டு போயிருக்காரு.
ஆறு திருமுறைகள் தேவாரங்களை
இதையெல்லாம் நாம் பாடி பணிஞ்சு இறைவனுடைய திருவருளை பெறணும்.
தடு
தேவதைகள்லாம் தடுப்பாங்களாம்.
தடுக்கும்
பாடலாக பாடினா அந்த ஆற்றலை தடுக்கிற வல்லமை யாருக்கும் கிடையாதாம்.
அவங்களுக்கு கிடையாது. அதனால தான் அந்த பண்ணு வச்சு
அப்படி ஒரு இசைக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. ஆகையினால நாலு வரி சுந்தரரே சொல்லியிருக்காரு, என்னுடைய பாடல்கள்லாம் அர்ச்சனை பாடல்கள், கோயிலுக்கு போனால் ஒரு பதிகமாவது பாடுங்கன்னு. அது மாதிரி நம்ம ஒவ்வொரு திருமுறையிலேருந்தும் ஒரு நாலு வரி எடுத்து, இப்போ தான் எல்லாரும் செல்ஃபோன்லேயே எல்லாம் வச்சுருக்காங்க, எடுத்து பாடிட்டு வரலாம். அந்த மாதிரி நம்மளுக்கு மூன்று திருமுறைகளை கொடுத்த அருமையான நம்ம அப்பர்
நாலு அஞ்சு ஆறு அப்பர்
திருநாவுக்கரசர் அவருடைய திருநேரிசையை இப்போ நம்ம படிப்போம்.
அரசர் அப்பரடி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கடலகம் ஏழினோடும் புவனமும் கலந்து விண்ணும் உடலகத்து உயிரும் பாரும் ஒள்ளழலாகி நின்று தடமலர் கந்தமாலை தன்மதி பகலுமாகி மடலவிழ் கொன்றை சூடி மண்ணும் அப்பாடியாரே. ஆதியும் அறிவுமாகி அறிவினுள் செறிவுமாகி சோதியில் சுடருமாகி தூணெறிக்கு ஒருவனாகி பாதியில் பெண்ணுமாகி பரவுவார் பாங்கராகி வேதியர் வாழும் செஞ்ஞல் விரும்பும் ஆப்பாடியாரே. என்னுடை இருக்குமாகி இருக்கின் உள் பொருளுமாகி பண்ணொடு பாடல் தன்னை பரவுவார் பாங்கிராகி கண்ணொரு நெற்றியாகி கருதுவார் கருதலாக இன்னொரு பாகமாகி பேணும் அப்பாடியாரே. அண்டம்மார் அமரர் கோமான் ஆதியம் அண்ணல் பாதம் கொண்டவன் குறிப்பினாலே கூப்பினான் தாபரத்தை கண்டு அவன் தாதை பாய்வான் கால் அற எரிய கண்டு தண்டியார்க்கு அருள்கள் செய்த தலைவர் ஆப்பாடியாரே. சிந்தையும் தெளிவுமாகி தெளிவினுள் சிவமுமாகி வந்த நன் பயனுமாகி வாணுதல் பாகமாகி மந்தம் ஆம் பொழில்கள் சூழ்ந்த மன்னி தென் கரைமேல் மன்னி அந்த மோடு அளவில்லாத அடிகள் ஆப்பாடியாரே. வன்னிவாள் அறவும் மத்தம் மதியமும் ஆறும் சூடி மின்னிய உருவாம் சோதி மெய்ப்பொருள் பயனுமாகி கண்ணி ஓர் பாகமாகி கருதுவார் கருத்துமாகி இன்னிசை தொண்டர் பாட இருந்த ஆப்பாடியாரே. உள்ளுமாய் புறமுமாகி உருவமாய் அருவுமாகி வெள்ளமாய் கரையுமாகி விரிகதிர் ஞாயிறாகி கள்ளமாய் கள்ளத்துள்ளார் கருத்துமாய் அருத்தமாகி அள்ளுவார்க்கு அல்லல் செய்திட்டு இருந்த ஆப்பாடியாரே. மயக்கமாய் தெளிவுமாகி மால்வரை வலியுமாகி தியக்கமாய் ஒருக்கமாகி சிந்தையுள் ஒன்றி நின்று இயக்கமாய் இறுதியாகி என் திசைக்கு இறைவராகி அயக்கமாய் அடக்கமாய ஐவர் ஆப்பாடியாரே. ஆரழல் உருவமாகி அண்டம் ஏ கடந்த எந்தை பேரொளி உருவினானை பிரமனும் மாலும் காணா சீரவை பரவியத்தி சென்று அடி வணங்குவார்க்கு பேரருள் அருளிச் செய்வார் பேணும் அப்பாடியாரே. தின்திரள் அரக்கன் ஓடி சீ கையிலாயம் தன்னை என் திரள் இளனுமாகி எடுத்தலும் ஏழை அஞ்ச விண்டு இரல் நெறிய ஊன்றி மிக கடுத்து அலறி வீழ பன்திரள் கேட்டுகந்த பரமர் ஆப்பாடியாரே. பரமர் ஆப்பாடியாரே. திருச்சிற்றம்பலம். எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா பாட்டு. நீங்கள் என்ன அருமை அருமைன்றீங்க. இதெல்லாம் படிக்கும்போது அதை உணர்ந்தாதான் அதனுடைய அருமை தெரியும். ஒன்றி திருநாவுக்கரசர் தான் சொல்வார், ஒன்றி மனசு ஒன்றி கும்பிடுங்க தொழுங்க அப்படின்வார். அந்த மாதிரி இந்த பாடலில் அவ்வளோ ஒரு உருக்கமான பாடல், அவ்வளோ ஒரு அர்த்தமுள்ள பாடல். ஆதியும் அறிவுமாகி அறிவுனுள் செறிவுமாகி சோதியுள் சுடருமாகி தூ நெறிக்கு ஒருவனாகி பாதியில் பெண்ணுமாகி பரவுவார் பாங்கராகி வேதியர் வாழும் செஞ்சல் விரும்பும் ஆப்பாடியாரே.
அறியும் அறியும் அறியுமாகி ஒருவனாகி பரவுவார் பாங்கராகி வேதியர் வாழும் பாடியாரே.
எப்படியெல்லாம் சொல்றார் பாருங்க. ஆதியும் அவர் தான், அறிவுமாகி அறிவு நூல் செறிவுமாகி ஜோதியாவும் அவர் தான் நிற்கிறாரு.
அதியும் ஆகி ஜோடியில் சுடரமாகி
ஆணும் பெண்ணுமா பாதி அம்மாவும் பாதி அப்பாவுமா நிற்கிறாரு. யாரெல்லாம் கும்பிட்றாங்களோ வேதியர் வாழும் அவங்கெல்லாம் அவங்களோட எல்லாத்துலேயும் நிறைஞ்சிருக்கிற நீ விரும் விருப்பத்தோடு எல்லாரும் விரும்பும் ஆப்பாடியாரே, எல்லாரும் உன்னை விரும்பி கும்பிடுவாங்க அப்படின்னு.
விரும்பும் விருப்பமடியே விரும்பும்
என்னோட இறுக்கமாகி இருக்கின் உள் பொருளுமாகி பண்ணோடு பாடலாகி, இந்த பண்ணோடைய நீ பாடல்.
தன்னை
இப்போ நாம் சொன்னது இது நான் ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் சொல்லியிருக்கேன். திருவாசகம் படித்தா வரிசைப்படி படிப்பேன், திருமுறை படித்தா நூல் சாத்தி பாடுறது மாதிரி தான் படிப்பேன்.
எங்க
இன்னைக்கு என்ன அவர் எடுத்து கொடுக்குறாரோ அதுதான். இதுக்கு ஒருத்தர் சொல்லக்கூட சொன்னாங்க, அது அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். இது இறைவனுடைய சித்தம், இது நான் பாடுறதில்லை. அவர் என்ன விருப்பி எனக்கு எனக்கு எடுத்து கொடுக்குறாரோ அதுதான் நம்ம படிக்கிறோம் பாடுறோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
என்னுடை இறுக்கமாகி இருக்கின் உள் பொருளுமாகி பண்ணொடு பாடல் தன்னை பரவுவார் பாங்கராகி. யாரெல்லாம் பாடுறாங்களோ அவங்கள அவங்களுக்கெல்லாம் இவர் பாங்கராக இருக்கிறார். நான் அவ்வளோ அந்யோன்யமாக வந்துடுறார். இப்போ நம்ம பாடிக்கிட்டு இருக்கிறோம், நம்ம பாடிக்கிட்டு இருக்கிறோம், இங்கே தான் எங்கேயோ தலைமையில் இப்படி தான் உட்காந்துருப்பார், கேட்டுக்கிட்டு தான் சிரிச்சுக்கிட்டு இருப்பார். கண் ஒரு நெற்றியாகி கருதுவார் கருதலாக பெண் ஒரு பாகமாகி, அங்கேயும் சொல்கிறார் பெண்ணும் பாதியில் வச்ச இங்கே வந்து பெண் ஒரு பாகமாகி பேணும் ஆப்பாடியாரு, அவங்கள ஒரு பாகமாக வச்சு அண்டம் ஆர் அமரர் கோமான் ஆதியம் அண்ணல் பாதம்.
நெற்றியாகி ஒரு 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 பாகமாகி பெண் ஆகி பெண்ணில் ஒரு பாகமாக போயிருக்கு. பரக்குமார் ஆதியும் மன்னன்
எந்த பாட்டுக்கு தான் எது தான் சொல்லலாம், எல்லாமே அப்படி ஒரு வரிகள் எல்லாம் அனுபவித்து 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 பாடிருக்கார்.
சண்டியருக்கு அருள் செய்த தலவிதேவாய்
நான்காம் திருமுறையில் உள்ளுமாய் புறமுமாகி உருவமாய் அருவும் ஆகி, அருவமாகவும் இருக்கார் உருவமாகவும் இருக்கார்.
அருவமாகி வெள்ளம் புறமாக
உருவமாய் அருவமாகி வெள்ளமாய் கரையுமாகி, தண்ணி ஓடுது அந்த வெள்ளமும் அவர் தான், அதுக்கு அணைச்சி நிற்கிற கரையும் அவர் தான்.
புறமாகி உள்ளவர்க்காக புறமாகி புறமாகி
விரி கதிர் ஞாயிறாகி சூரியனா கள்ளமாய் கள்ளத்து உள்ளார் கருத்துமாய் அறுத்தமாகி அள்ளுவார்க்கு அல்லல் செய்திட்டு இரு இருந்த ஆப்பாடியாரே.
ஆகி ஆப்பாடியாரே.
மயக்கமாய் தெளிவுமாகி மால்வரை வலியுமாகி தேக்கமாய் ஒருக்கமாகி சிந்தையுள் ஒன்றி நின்று இயக்கமாய் இறுதியாகி என் திசைக்கு இறைவராகி, இந்த எட்டு திசைகளுக்கும் நீங்கள் தான் இறைவராகி அயக்கமாய் அடக்கமாய ஐவர் ஆப்பாடியாரே.
தெளிவாகி வலியுமாகி ஒழுக்கமாகி நின்று இயக்கமாய் இறுதியாகி இறைவராகி இயக்கமாய் அடக்கமாய் ஐவர் ஆப்பாடியாரே.
ஆறழல் உருவமாகி அண்டம் ஏழ் கடந்த எந்தை பேரொளி உருவினானை பிரமனும் மாலும் காணா.
அண்டம் கடந்த எந்தை ஒளி உருவினான் பிரம்மனும் மாலும் காணா
அப்படியே அவரு நெருப்பு பிழம்பா எரிஞ்ச போது யாராலையும் பார்க்க முடியல.
ஜோதி ஆக முடியல.
பேரு பேர் ஒளி உருவினானை பிரமனும் மாலும் காணா சீரவை பரவி ஏத்தி சென்று அடி வணங்குவார்க்கு பேரருள் அருளி செய்வார் பேணும் அப்பாடியாரே.
காணா சீரவை சென்று வார்க்கு பேரொளி அருள் செய்வார் ஆப்பாடியாரே.
யாரெல்லாம் அவரை போய் வணங்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அருளி செய்வார், பேரருள் அருளி செய்வார்.
அருள் செய்வார் வேணும்
தின்திரள் அரக்கன் ஓடி ஸ்ரீ கைலாயம் தன்னை என் திரள் இளனுமாகி, ராவணன் போய் அந்த கைலாயத்தை என்னால் அப்பப்போ வந்து கும்பிட முடியல, நான் கைலாயத்தை தூக்கி போய் அங்கே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடியோடு தூக்கினாராம்.
கையெழுத்து எந்திரல் இலக்கணமாகி எடுத்தலும் நான் எடுத்து போறேன் இல்லை இலங்கைக்கு எடுத்து போறேன் இலங்கைக்கு
ஐயோ ஏதுரா அப்பா இவன் தூக்கின்னு போயிடுவான் பொழுகுதுன்னு சொல்லிட்டு கட்டை வரல வச்சு சும்மா லேசாக அப்படிதான்னாராம்.
போயிடும்
அப்பா கடுத்து அலறி வீழ பந்திரல் கேட்டு உகந்து பரம ஆப்பாடியாரே. இந்த பாடலை யாரெல்லாம் கேட்குறீங்களோ அவங்களுக்கெல்லாம் பண் திரள் கேட்டு உகந்த பரமர் ஆப்பாடியாரே, அவர் அருள் பாலிப்பார் அப்படின்னு சொல்லி அருமையான பதிகம் பத்து பாடல்களை கொடுத்துருக்காரு.
உகந்த பரமர் ஆப்பாடியாரே. பால் உகந்தநாதர் சுவாமி பால் உகந்தநாதர் பெரிய நாயகம்.
இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான்காம் திருமுறையில் இப்படி ஒரு சுவையான லட்டு இருக்குதுன்னு தெரியுமா?
அது லட்டா கூட இல்லை, நம்ம உதுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படியே அப்படியே எடுத்து போட்டால் சொயின்னு கரைஞ்சி போவோம். இனிப்பு அப்படி அப்படி ஒரு இனிப்பு. எனக்கு சுகர் இதனால தான் வந்ததுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் அனுபவித்து பாடி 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 ஸ்வீட்டை நிறைய சாப்பிடக்கூடாதுல்ல. நான் ஸ்வீட்டை சாப்பிட்டு சாப்பிட்டு தான் எனக்கு சுகர் வந்துடுச்சு போல இருக்குது. எங்கள் அப்பந்தான் அதை சரி பண்ணணும். அந்த மாதிரி அப்படி ஒரு சுவை மிகுந்த பன்னிரு திருமுறைகள், பன்னிரு திருமுறைகளை படித்தா நம்மளுடைய வாழ்க்கை நெறிமுறையெல்லாம் மாறும், நல்வழிப்படும். பாடுங்க, படிங்க, இறைவனுடைய திருவருளை பெறுங்க. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருநாவுக்கரசர் திருவடிகளே போற்றி.
திருநாவுக்கரசர் திருநாவுக்கரசர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.